Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம தக்காளி பூண்டு எல்லாமே போட்டு ரசம் வச்சுருப்போம். ஆனால் தேங்காய் வச்சு இது வரைக்கும் யாரும் ரசம் வச்சுருக்க மாட்டோம். இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலில் தேங்காய் வச்சு சூப்பரான ஒரு ரசம் தாங்க செய்ய போகிறோம். இந்த ரசத்துக்குங்க புளியும் தேவையில்லைங்க, வெறும் தேங்காய் மட்டும் வச்சு எப்படி சூப்பரான ஒரு ரசம் ரொம்ப ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதோட டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. வீடே மணக்க மணக்க அந்த ரசம் செய்யலாம். இதுக்கு வந்து தக்காளி பழம் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இதை முதல்ல கழுவிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்துகிட்டு இதோட ஸ்கின் எல்லாம் பீல் ஆஃப் பண்ணி எடுத்து அரைச்சி வச்சுக்க போகிறோம். அதனால் முதல்ல தக்காளியை வேக வச்சு அதோட ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ தக்காளி நல்லாவே வெந்துருச்சு. இது வேகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க ஆகும். சுடு தண்ணியில் போட்டு எடுத்தாலே ஸ்கின்னை பீல் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்துக்கலாம் மிக்சி ஜாரில். இது கூட காரத்துக்கு வந்து மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். மூணு நாலு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. இதெல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது தாங்க இதோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே. இதை வச்சு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே அரைச்சாச்சு. தண்ணி நிறையா ஊற்றாமல் ரொம்ப மையாக அரைக்காமல் ஓரளவுக்கு திப்பி திப்பியாக அரைச்சிருக்கோம்ல, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியை வந்து ஆறுறதுக்காக ஒரு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், நார்மல் வாட்டரில். இதில் போட்டு நம்ம தக்காளியோட ஸ்கின் எல்லாம் பீல் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நான் கொஞ்சம் நேரம் தான் போட்டு வச்சேன். நல்லா ஈஸியாக பீல் ஆஃப் பண்ணி வந்துருச்சு இல்லை. இந்த மாதிரி தக்காளி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரசம் செய்கிறதுக்கு நெய் போட்டு தாளிச்சோன்னா நல்லா வாசமாக இருக்குங்க. அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு அஞ்சு பல் பூண்டை வந்து ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுடலாம். தக்காளி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. மேலே நல்லா நுரையா பொங்கி வந்திருக்குல்ல, இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். நுரை பொங்கி வரும்போது நீங்கள் இடையில இடையில கிளறி விடுங்க. அப்போ தான் தக்காளியோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிட்டு நல்லா கம கமன்னு வாசம், ரசம் வந்து நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சு பொங்கி வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு அதை இது கூட சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு கொதி வந்தோடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் ரசத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நல்லா கலரி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான கேரளா ஸ்டைல் தேங்காய் ரசம் ரொம்ப ஈஸியாகவே ரெடி ஆயிடுச்சுங்க. சம்மர் டைமில் நிறைய பேர் புளி சேர்த்தா ரொம்ப ஹீட்டாக இருக்கும்னு நினைப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி தேங்காய் ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நல்லா கம கமன்னு மணக்க மணக்க ஒரு ரசம் ரொம்ப ஈஸியாக சூப்பராக செய்துட்டோம். இந்த ரசத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு உங்கள் லைக்கை போட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.